Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி நான் வெள்ளிக்கிழமை பஞ்சகவ்ய விளக்கை நான் வந்து ஏற்றிருக்கேன். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்குது இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பால், தயிர், கோமியம், மாட்டுச்சாணம், அதுக்கப்புறம் நெய், இதை வச்சு தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கை செய்கிறாங்க. இதை நம்ம வீட்டில், ஆஃபீஸில், கோவிலில் எல்லா இடத்துலையும் ஏற்றலாம். நெய், எண்ணெய் எல்லாமே ஊற்றி நம்ம ஏற்றலாம். இதை ஏற்றினா நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நம்மளுடைய பாப வினைகள்லேருந்து நம்ம வந்து பரிகாரம் கிடைக்கும். அது இல்லாமல் நமக்கு சகல செல்வங்கள் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம், குழந்தைகளின் கல்வி, கடன் நிவர்த்தி பெறும், நினைச்ச காரியம் நடக்கும், கர்ம வினைகள்லேருந்து நம்ம முக்தி பெறலாம், திருமண தடைகள் நீங்கும், நம்மளுடைய கஷ்டங்கள், கண் திருஷ்டி இது எல்லாமே போகும்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம தூபக்கால் வச்சு ஏற்றலாம், இல்லை தட்டில் வச்சு ஏற்றலாம், நெய், நல்லெண்ணெய், தீப எண்ணெய் விட்டு ஏற்றலாம். இதை வந்து ஏற்றினா நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது இதை ட்ரை பண்ணால் என்னன்ட்டு தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.